ஏலியன்ற ஒண்ணு இந்த உலகத்துல இல்ல இந்த யூனிவர்ஸ்ல இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் நிறைய ஃபிக்ஷனல் ஸ்டோரிஸ் அண்ட் மூவிஸ்ல பாத்தீங்கன்னா ஏலியன்ற ஒண்ணு இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. ஏலியன் யூஎஸ்ல மயாமி என்ற பகுதியில பாத்தீங்கன்னா நடந்த காட்சிகள் பாத்தீங்கன்னா இப்ப வைரலா சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் செய்யப்பட்டு வருது. அது உண்மையிலேயே ஏலியனா and other details about that தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. கடந்த ஒரு வாரமாவே ஏலியன் நடக்கிற காட்சிகள் பாத்தீங்கன்னா டிக்டாக்ல ரொம்பவே வைரலா ஸ்ப்ரெட் செய்யப்பட்டு வருது. சோசியல் மீடியால மிகவும் பகிரப்பட்ட வீடியோ, அதாவது ஏலியன் நடந்த வீடியோவை நம்ம பார்த்தோம்னா ரொம்பவே லாங் ஷாட்ல இருந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ரொம்பவே ஹைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த நபர் எடுத்திருக்காங்க. அண்ட் லெஸ் குவாலிட்டியோட அந்த வீடியோ இருக்கு. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஏலியனா இருக்குமோ அந்த நடந்துட்டு இருக்க பசங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. சோசியல் மீடியால இந்த ஏலியனை பத்தி அதிகமா பரவும் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஏலியனுக்கு 10 ஃபூட்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏன் பையன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மயாமி போலீஸ் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. நம்ம பார்த்த வீடியோல லாங் ஷாட்ல இருந்ததுல அது வந்து தப்பா ஏலியன்ஸா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அது வெறும் பாய்ஸ் தான், அந்த பாய்ஸ் தான் நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு மயாமி போலீஸ் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கிளாரிபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. பட் மயாமியில வாழ்ற அந்த பகுதியில இருந்த ஒரு பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க அவ்வளோ போலீஸை ஒரே நேரத்துல அந்த பகுதியில நாங்க பார்த்ததே இல்ல, சம்திங் மிஸ்ட்ரியா இருக்குமோ அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஏலியன் இந்த உலகத்துல இருக்குமா இருக்காதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.